நண்பர்களே, உங்களோட மொபைல் நம்பர் அப்படிங்கிறது வெறும் பத்து இலக்க எண்கள் மட்டும் கிடையாது. அது உங்களோட இரண்டாவது அடையாளம். உங்க மொபைல் எண் உங்களை பத்தி சொல்ல போற அந்த ரகசியம் என்ன? சரி, இப்போ உங்க மொபைல் எண் உங்களுக்காக என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்க ஒரு சின்ன கணக்கு போடணும். உங்க மொபைல் நம்பர்ல உள்ள பத்து எண்களையும் தனித்தனியா கூட்டிக்கோங்க. உதாரணத்துக்கு உங்க நம்பர் ஒன்பது எட்டு ஏழு ஆறு ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்றுன்னு வச்சுப்போம். இப்போ இதை இப்படி கூட்டணும். ஒன்பது பிளஸ் எட்டு பிளஸ் ஏழு பிளஸ் ஆறு பிளஸ் ஐந்து பிளஸ் நான்கு பிளஸ் மூன்று பிளஸ் இரண்டு பிளஸ் ஒன்று சமம் நாற்பத்தி ஐந்து. இப்போ வர்ற அந்த விடை ரெண்டு இலக்கமா இருந்தா அதையும் மறுபடி ஒன்னா கூட்டணும். அதாவது நான்கு பிளஸ் ஐந்து சமம் ஒன்பது. இப்போ உங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு ஒற்றை இலக்க எண் தான் உங்களுடைய மொபைல் எண் ரகசியம். உங்க நம்பர் என்னன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? எண் ஒன்று, தன்னம்பிக்கையின் அடையாளம். இவங்க மத்தவங்க போன பாதையில போகாம தனக்கான ஒரு புதிய பாதையை தானே உருவாக்குற குணம் இவங்க கிட்ட பிறப்பிலேயே இருக்கும். ஒரு விஷயத்தை எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இவங்க அதை செஞ்சு முடிச்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பாங்க. அந்த துணிச்சல் தான் இவங்களோட அடையாளம். எண் இரண்டு, அமைதியான ஆளுமை. இவங்க ஒரு டீம் பிளேயர். சண்டை சச்சரவு இல்லாம அன்பாலையும் மென்மையான பேச்சாலையும் காரியத்தை சாதிக்கிற குணம் இவங்க கிட்ட இருக்கும். இவங்க இருக்கிற இடத்துல எப்பவுமே ஒரு அமைதி இருக்கும். எண் மூன்று, அறிவுபூர்வமான குணம். இவங்க ஒரு கிரியேட்டிவ் மைண்ட். எதையும் கத்துக்கிற ஆர்வமோ கத்துக்கிட்டதை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கிற குணமோ இவங்க கிட்ட இயல்பாவே இருக்கும். பேச்சாலேயே மத்தவங்களை ஈர்க்கிற வித்தை இவங்களுக்கு தெரியும். எண் நான்கு, உறுதியான பிடிவாதம். இவங்க ஒரு ஹார்ட் கோர் ஒர்க்கர். எதையும் பிளான் பண்ணாம செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் பிடிவாதம் இருந்தாலும் சொன்ன சொல்லுக்காகவும் எடுத்த காரியத்துக்காகவும் எதையும் செய்யற நம்பகமான குணம் இவங்களுடையது. எண் ஐந்து, சுதந்திரமான பறவை. இவங்க ஒரு ஃப்ரீ சோல். ஒரு இடத்துல முடங்கி கிடக்காம புது புது மாற்றங்களையும் பயணங்களையும் விரும்புவாங்க. எந்த சூழலையும் தனக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிற ஸ்மார்ட்னஸ் இவங்க கிட்ட இருக்கும். எண் ஆறு, அன்பின் உறைவிடம். இவங்க ஒரு ஃபேமிலி பர்சன். அழகு, கலை மற்றும் குடும்பத்தோட மகிழ்ச்சியை தான் இவங்க முதன்மையா நினைப்பாங்க. மத்தவங்கள அரவணைச்சு போறதுலையும் அவங்களுக்கு தேவையானதை செய்யறதுலையும் இவங்க தான் பெஸ்ட். எண் ஏழு, மர்மமான அறிவு. இவங்க ஒரு டீப் திங்கர். வெளிய பார்க்க அமைதியா தெரிஞ்சாலும் மனசுக்குள்ள எதையாவது ஆழமா சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் கணிக்க முடியாது. அதுதான் இவங்களோட பவர். எண் எட்டு, சவால்களை வெல்பவர். இவங்க ஒரு வாரியர். இவங்க வாழ்க்கையில எதுவும் அவ்வளவு சுலபமா கிடைச்சிருக்காது. ஆனா விடாமுயற்சியால எதையும் சாதிச்சு ஒரு நிலையான இடத்துக்கு வர்ற இரும்பு போன்ற மன உறுதி இவங்களுடைய ஒட்டுமொத்த அடையாளம்.
எண் ஒன்பது மனிதநேயத்தின் உச்சம். இவங்க ஒரு குளோபல் சிட்டிசன். தனக்கு மட்டும் வாழாம மத்தவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற பரந்த மனசு இவங்களுடையது. எதையும் தைரியமா எதிர்கொள்ற குணமும் இரக்கமும் இவங்களோட ஸ்பெஷல்.